ஒரே நாளில் நாலு சீசன் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நம்ம நியூசிலாந்தில் பார்க்கலாங்க. அதுவும் இங்கே நாங்கள் இருக்க இந்த ஆக்லாண்டில் வந்து வின்டர் சீசனில் எப்படி ஒரே நாளில் காற்று, மழை, வெயில் எல்லாமே வருதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
போன வாரத்துல இருந்து செம்ம விண்டியா இருக்குங்க ஆக்லாண்ட்ல. இதுதாங்க சதர்ன் விண்டு. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம காத்தடிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெயிலா இருந்தது, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மழை வந்தது. இப்ப செம்ம காத்தடிக்குதுங்க. வின்டர் வந்து இப்படிதான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்படிதான் ரியல் வின்டர் ஃபீல் கொடுக்குது. ரோட்ல நம்ம நடந்து போனாலே அப்படியே ஆளு தள்ளிட்டு போகுதுங்க. பயங்கர விண்டியா இருக்கு. ஸோ ஆக்லாண்ட் வரவங்களுக்கு இது ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கும். சதர்ன் விண்ட் வந்து பயங்கரமா அடிக்குங்க இங்க. செம்மையா குளிருது. வீடியோக்காக நின்னுட்டு இருக்கேன், வெளியில நிக்கவே முடியல.
நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன் வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டுங்க. இப்போ ஆகஸ்ட் எண்டில் நம்ம போயிட்டுருக்கோம். வின்டர் டைமில் பார்த்தீங்கன்னா சதன் விண்ட் வந்து பயங்கரமாக வருங்க. இது வந்து சதன் ஓஷன் சைட்லேருந்து வருது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாண்டுக்கும் அண்டார்டிகாவுக்கும் நடுவுலேருந்து இந்த காற்று அடிக்கிறதுனால அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. டெம்பரேச்சர் வந்து ஒரு நார்மலாக டுவெல், தேர்ட்டீன், ஃபோர்டீன் இருந்தால் கூட இந்த சதன் விண்டுனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும். நம்ம வெளில போகும்போது நம்ம முகத்தில் அப்படியே குத்துறா மாதிரி இருக்குங்க. இன்றைக்கே வந்து விண்டோட ஸ்பீடு எவ்வளோ இருந்துச்சுன்னா thirty six kilometre per hour இருந்துச்சுங்க. பயங்கர விண்டியாக இருந்தது.
தாங்க நல்லா காத்தடிச்சு மழை வந்துட்டு இருந்துச்சு. சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா நல்லா சன்னியாக ஆகுங்க. அதுவும் சூரிய ஒளி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரகாசமாக இருக்கும் இங்கே. இப்போதான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி செம்மையாக காத்தடிச்சுதா. சடனாக பார்த்தீங்கன்னா நல்லாவே வெயில் வருங்க. இன்னும் கூட சன் வந்து நல்லா கிளியராகி நல்லா தெரியும். க்ளவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி நல்லா வந்து பிரகாசமாக தெரியுங்க. இதுதான் ஆக்லாண்டில் ஒரே நாள் வந்து நீங்கள் நாலு சீசனையும் பார்க்கலாம். மழை வரும், அப்புறம் சடனாக நல்லா வெயில் அடிக்கும், காற்றடிக்கும், நல்லா விண்டியாக இருக்குங்க. ஸோ புதுசாக யாராவது ஆக்லாண்ட் வரீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, வெதர் வந்து இப்படி தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதுக்கேற்ற நம்ம ட்ரெஸ்ஸஸ் சரி, மெயினாக பார்த்தீங்கன்னா ஷூஸ் வந்து கொஞ்சம் வாட்டர் ப்ரூஃப் ஷூஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம அந்த ஸ்போர்ட்ஸ் ஷூஸ்லாம் வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும்ல, அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். நான் வாங்கி கொளருது நாலு சீசனையும் ஒரு நாள் பாருங்களேன் நல்லா வந்துருச்சு. அது ரொம்ப பிரைட்டாக இருக்கும். அந்த சன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நல்லா இந்த சன்னு சூரிய ஒளியில நம்ம பட்டா நல்லாவே டேன் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சன்ஸ்கிரீன் லோஷன் அந்த மாதிரி போடுற மாதிரி இருக்கும். சம்மர் டைமில் ரொம்ப அப்படியே டைரெக்டாக அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சூரியனை பார்த்தாலே தெரியும்.
செம்மையாக இருக்குல்லங்க நைட் வியூ. இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டுருக்கு, லைட்டாக தான் துருது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ரொம்ப வந்து ஹெவியாக வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை வருது. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நியூசிலாந்தில் மழையும் பார்ப்பீங்க, வெயிலும் பார்ப்பீங்க. இதமான அப்படியே கொஞ்சம் வார்மாகவும் இருக்கும், நல்லா வந்து குளிராகவும் இருக்குங்க. ஆக்லாண்டில் ஸ்னோலாம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்னோலாம் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. சவுத் ஐலாண்டில் வந்து நீங்கள் ஸ்னோலாம் பார்க்கலாம். நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா வின்டரில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப விண்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் வெதர் வந்து மற்ற டைமில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க சம்மர்லலாம். ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you.